புனித அந்தோணியார் நவநாள் ஜெபம். எங்களின் நம்பிக்கைக்குரிய புனித அந்தோணியாரே, குழந்தை இயேசுவை உமது திரு கரங்களில் தாங்கியிருப்பவரே, எனக்காக இயேசுவின் அருளை பெற்றுத் தருமாறு என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். உங்களின் சொந்த விண்ணப்பங்கள். பாவிகளுக்கு அளவு கடந்த இரக்கம் காட்டுகின்றவரே, உம்மிடம் ஜெபிப்பவர்களின் தகுதியின்மையை பாராமல் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் போது உண்டாகும் கடவுளின் மகிமையை மட்டுமே கண்ணோக்குவீராக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். புனித பதுவை அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நவநாள் 08. புனித அந்தோணியாரே, தங்களது துன்ப வேளையிலே உம்மை அண்டி வரும் உம் பக்தர்களை நீர் என்றும் கருணையோடும் சாந்தமாகவும் கண்ணோக்குகின்றீர். அதை போலவே எமது துன்ப காலங்களில் நீர் எம்மோடு துணையிருப்பீராக. மேலும் நான் மன்றாடும் உங்கள் தேவையை கூறவும். எனது தேவைகளையும் எனக்கு அருள்வீராக. எனது தேவையை எனக்கு பெற்றுத்தர தனது மகிமை மிக்க மகனிடம் வேண்டுமாறு நமது அன்னை தூய கன்னிமரியாளிடம் எமக்காக பரிந்து பேசுவீராக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.